கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? சில நேரம் நம்ம உள்ளுக்குள்ள நல்லவங்களா இருந்தாலும் நம்மளை சுற்றி இருக்கிற இடம் நம்மளை மாத்திரும். Sometimes when we are good inside, the place we are will change us. அதனால நம்ம யார் கூட இருக்கிறோம், எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்றதுல கவனமாக இருக்கணும். So we have to be careful about with whom we are and where we are. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. நீதிமொழிகள் பதிமூணு இருபது. ஞானிகளோடே சஞ்சரிக்கிறவன் ஞானமடைவான், மூடனுக்கு தோழனோ நாசமடைவான். Proverbs thirteen twenty. He who walks with wise men will be wise, but the companion of fools will be destroyed. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? ஞானிகளோட நம்ம இருக்கும்போது நம்ம ஞானவானா மாறுவோமா? See what the Bible says. When we are with wise people, we will also become wise. முட்டாள்களோட நம்ம சேரும்போது நம்மளும் அவங்களோட சேர்ந்து அழிஞ்சு போவோமா? When we are friends with fools, we will also become fools and we will be destroyed. ஒரு ஊர்ல வித்தியாசமான ரெண்டு குருவிகள் இருந்தது. In a village there was two different types of birds. அந்த குருவிகளுக்கு மனுஷ பாஷையை பேசுகிற ஒரு வித்தியாசமான திறமை இருந்தது. The birds had a talent of speaking human language. அதனால இந்த பறவையை பலர் பார்த்துட்டு போவாங்க, ரசிப்பாங்க. Because of this, many admired those birds and they used to watch it. அந்த ஊரில் இருந்த ஒரு ரவுடிக்கு அந்த பறவையை பிடிச்சு தன்னுடைய வீட்டில் வச்சுக்கணும்னு ஆசை. A man, a ruffian who was in that village, wanted to catch that bird and keep it in his house. ஒரு நாள் எப்படியோ முயற்சி பண்ணி ரெண்டு பறவைகளையும் அவன் பிடிச்சிட்டான். One day he tried and caught both birds. ஆனால் அவன் வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு பறவை தப்பிச்சிருச்சு. On the way to his house, one bird escaped. அது தப்பிச்சு போய் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள் இருக்கிற இடத்துல தஞ்சம் அடைஞ்சிச்சு. It escaped and it stayed in a school where the staff room was. ஒரு நாள் ஒரு வெளிநாட்டவர் அந்த ஊருக்கு சுற்றுலா பயணியாக வந்தார். One day a foreigner came to that village as a tourist. அப்போது அந்த ரவுடியோட வீட்டு வாசல்ல கூண்டில் தொங்கிட்டு இருந்த பறவை இவரை பார்த்து ரொம்ப ஏளனமான வார்த்தைகளை பேசுச்சு.
The traveler was going around the village and the bird that was in the cage outside the house of the ruffian, the rowdy, started talking abusive words at him. இவனுக்கு அது ரொம்ப அருவருப்பாக இருந்ததுனால தன்னுடைய துப்பாக்கி எடுத்து அதை சுட்டு போட்டுட்டான். It was disgusting for him, so he took a pistol and shot the bird dead. அடுத்து இவர் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனார். Next he went to that school. அங்கே அந்த பறவையை பார்த்தோன்னே அந்த செத்து போன பறவை இவருக்கு ஞாபகம் வந்தது. There he saw this bird and he remembered the bird that he shot. ஆனால் இந்த பறவை இனிமையான வார்த்தைகள் அவர்கிட்ட பேசி அவருக்கு வரவேற்பு கொடுத்துச்சு. But this bird spoke very good words to him and welcomed him. அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. He was really surprised. அப்புறம் தான் அவருக்கு புரிஞ்சுது, எந்த இடத்துல இருக்குதோ அதுக்குரிய குணாதிசயத்தை அந்த பறவைகள் பெற்றிருக்கு அப்படின்னு. Then only he understood that the birds had acquired the character of the place where it is. சில நேரம் நம்மளும் தேவையில்லாத இடத்துல போய் உட்கார்ந்துடுறோம். அதில் நம்ம கவனமாக இருக்கணும். Sometimes we also sit in places where we should not sit. We have to be careful. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.